எந்த வீட்லையாவது எந்த பேரண்டாவது எப்பா நீ சம்பாதிச்சு எங்களை காப்பாற்றுவியாப்பா அப்படின்னு கேட்குறாங்களா? சத்தியமாக கிடையாது. அவன் சம்பாதிச்சு அவன் வாழ்க்கையை அவன் பார்த்துக்கிட்டா போதும். வழியே இல்லைன்னா வயது முதிர்வின் காரணமாக ஓண்ட கையேந்தி நிற்பாங்களே தவிர எந்த பேரண்ட்ஸும் எந்த பிள்ளைங்க கையால் சம்பாதிச்சு சாப்பிடணும்னு நினைக்க மாட்டாங்க. பெருமைக்காக, ஊரார் பெருமைக்காக நான் நல்லா வளர்த்துருக்கேன் பாரு அப்படிங்கிற பெருமைக்காக ஓண்ட பத்து ரூபா காசு எதிர்பார்ப்பாங்களே தவிர எந்த பேரண்ட்ஸும் தான் பிள்ளைங்க சம்பாரித்து அதில் தான் வாழணுன்றதை அவங்க குறிக்கோளாக கொண்டு வளர்க்க மாட்டாங்க. அவங்க வளர்க்கும் போது அப்படி வளர்க்க மாட்டாங்க. உன்னைய நீ பார்த்துக்கிட்டா போதும் ராசா, ஆனாலும் செக் பண்ணி பார்ப்பாங்க, நாளைக்கு சம்பாதிச்சு அம்மா கொடுப்பியா ராசா? நிச்சயமாக தருவேம்மா. அப்போ சந்தோஷப்பட்டுக்கிடுவாங்க. அந்த வார்த்தையே அவங்களுக்கு போதும். நீ சம்பாரிச்சு தான் அவங்களுக்கு தரணும் அப்படின்லாம் கிடையாது. அவங்க வந்து உன்னைய நீ பார்த்துக்கிட்டா போதும்னு தான் வளர்ப்பாங்க. இதை விட ஒரு பொது நலமாக யார் செயல்பட முடியும்? அதனால் படிக்கிறவங்க வந்து என்ன செஞ்சுக்கோங்க, எவ்வளோ சீக்கிரத்தில் படிக்க முடியுமோ படிச்சுக்கோங்க. இருக்கிற இடத்துலையே. ஏன்னா நிறைய பேர் தனக்கு வாய்ப்பு இல்லை, வசதி இல்லை, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்றான். என்றைக்குமே கஷ்டங்கள் நமக்கு கீழே எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்கன்னு பார்க்கணும். கல்வியை நமக்கு மேலே எவ்வளோ படித்தவங்க இருக்கிறாங்கன்னு நிறைய தெரிஞ்சுக்கணும். செல்வத்துக்கு கீழே இருக்கிறவனை பார்க்கணும், அறிவுக்கு மேலே இருக்கிறவனை பார்க்கணும். அப்போந்தான் நம்ம வாழ்க்கையில் என்ன செய்ய முடியும், சாட்டிஸ்ஃபேக்ஷனாக என்ன செய்ய முடியும், வாழ முடியும் அப்படிங்கிறத நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கணும்.